ஆனால் அந்த மாதிரி ஒரு சட்டம், அந்த மாதிரி ஒரு பேச்சை இங்கே சொல்லலையே, அரசு எடுக்கலையே. அதாவது பல விஷயங்களில் பிற மாநிலங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. சாதிவாரி கணக்கெடுப்புலேருந்து பல விஷயங்களில் அவை வழிகாட்டுகின்றன. ஆனால் நாம் அதை தட்டி கழிக்கிறோம், அதை பற்றி கண்டுகொள்வதே இல்லை, அதை பற்றி பேசுறதே இல்லை. நம்ம இப்போ என்ன மாதிரி இப்போ நான் உங்களை பார்க்குறேன், வாரம் வாரம் பார்க்குறேன். இதே மாதிரி வாரம் ஒரு முறை முதலமைச்சர் மற்ற அமைச்சர்கள் அவர்களுடைய தொகுதியில் அவர் எங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டதோ எந்த மாவட்டத்தில் அங்கே வார வாரம் உங்களை சந்திக்கிறோம். பத்திரிகையாளர் சந்திக்கும் போது பல செய்திகளை நீங்கள் அவர்களுக்கு சொல்ல, அவர் பல செய்திகளை சொல்ல, அந்த மாவட்டத்தில் அல்லது பொதுவாக இருக்கின்ற குறைகளை நீங்கள் அவர்களுக்கு சொல்ல, அப்படி ஒரு கலந்துரையாடல் அமைச்சர்கள் பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர்கள் அமைச்சர்கள், முதல்வர் பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர்கள் முதல்வர், இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் ஏதோ ஒன்று அப்படி நடந்ததுன்னு சொன்னால் நிறைய செய்திகளை உங்கள் மூலமாக ஆட்சி செய்பவர்களுக்கு போய் சேரும். அதில் நீங்கள் சொல்லுகின்ற பெரும்பாலான நல்ல செய்திகளை, நல்ல கருத்துக்களை, யோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இல்லை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் மக்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. நான் ஒருத்தன் தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், பேசிட்டு இருக்கிறேன். நான் ஒருத்தன் தான் பரவாயில்ல, மற்றவங்களே சொல்கிறாங்க, நான் குறை சொல்ல மற்றவங்களை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஆனால் மக்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கலையே, ஆதரவு கொடுக்கணும்ல.
ஐயா, மத்திய அரசு வந்து.
அதாவது நாங்கள் உரவழித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதே மாதிரி பல திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொடுத்தோம். பல திட்டங்கள் இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. அந்த திட்டங்களெல்லாம் செயல்படுத்தும்படியாக அந்த அறிவிக்க வேண்டும்.
துணை முதல்வராக உதயநிதியை கொண்டு வரதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இப்ப துணை முதல்வராக உதயநிதியை கொண்டு வரதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு.
சொல்ற
நிறைய மூத்த அமைச்சர்லாம் இருக்கும்போது உதயநிதியை கொண்டு வரதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, நான் சொல்ல விரும்புகிறேன், இது அவருடைய கட்சி எடுக்கிற முடிவு. அந்த முடிவை பற்றி விமர்சனம் பண்ணுவதற்கு நான் தயாராக. அது அவர்களுடைய கட்சி சமாச்சாரம்.
தமிழக முதல்வர் எங்கு சென்றாலும் தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி நடக்கிறதுன்னு சொல்றாரு ஐயா, இது எப்படி பாக்குறீங்க?
வேறு சிறப்பான ஆட்சி நடக்கலை நான் சொல்லுவார் அவர்.
ஏன்னா மற்ற மாநிலத்தை விட நம்ம சிறப்பா பண்றோம் அப்படின்றாரு.
இல்லை இல்லை, சிறப்பான ஆட்சி நடக்கலைன்னா அவர் சொல்ல முடியும். சிறப்பான ஆட்சி நடக்கலைன்னு தான் சொல்லி ஆகணும்.
அதுதான் நீங்க.
சிறப்பான ஆட்சி நடக்கலன்றதுதான் உங்களை வார வாரம் இங்க சந்திச்சு என்னவோ சொல்லிட்டு இருக்கிறோம். 6, 7, 8, 10 பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். குறைகளை சொல்லிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் யோசனைகளையும் சொல்றோம். குறைகளை மட்டும் சொல்லல, ஏதாவது நிறைகள் இருந்தா சொல்லலாம். நிறைகள் இருந்தா நீங்களே சொல்லணும், எனக்கு சொல்லுங்க. நீங்க அரசுக்கு சொல்ல வேணாம், என்கிட்ட சொல்லுங்க. இதெல்லாம் இருக்குங்க, நீங்க இதெல்லாம் விட்டுட்டு நீங்க இதே குறைகளை சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லலாம்ல.
நீட் தேர்வு முறைகேடுகள் உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் நிலுவையில் இருக்கு. இதனால வந்து மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வுகள் வந்து தள்ளி போகுது. இதனால மருத்துவ படிப்பு வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இது சம்பந்தமா
ஒட்டுமொத்த இந்த நீட் தேர்வு ஒழிக்கப்பட வேண்டும். அந்த ஒன்று இருந்ததுன்றது பழங்கதையா இருக்கணும். அது ஒழிச்சாச்சு என்பது வருங்கால மாணவர்களுக்கு அது பழங்கதை, அப்படி ஒன்று இருந்தது அப்படின்றத அவங்க பேசணும். அதற்காக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். முதல் முதல்ல வந்து ராதாகிருஷ்ணன் சார் இல்லையா, அங்கே முதல் முதல்ல அதுக்கு அதை எதிர்த்து பெரிய போராட்டம் அங்கே நான் பண்ணோம்.
திண்டிவனத்தில்
என்னோட தொடர்புத்துறை மேனாள் அமைச்சர் வேலு இருக்கும்போது நிறைய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். அதுக்கு நிதி ஒதுக்காம அப்படியே கிடக்குது.
ஐயா, நீட் தேர்வு வந்து பாமக ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து நீட் தேர்வு வேணும்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், பக்கத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும், அது ஒரு கருத்து சிரிக்கிறாரு அந்த இளைஞர், அவருக்கு ஒரு கருத்து இருக்கும். என்ன பண்றது?
இடஒதுக்கீடுக்காக பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டிருக்கீங்க ஐயா. வயது மூப்பு 3 ஆண்டுகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு வரீங்க. வயது மூப்பு காரணமாக ஒரு பெரிய போராட்டம் எடுக்க முடியல.
இடஒதுக்கீடுக்காக.
ஆமா, நான் தலைமை தாங்க போறேன். அது ஏன் நீங்க சொல்றீங்க? அதாவது எனக்கு 86 மாற்றி போட்டா எப்படி?
68 68.
68 ஐயா.
68 வயசு தான். 68 வயசு ஒரு வயசா?
இப்போ பாளையங்கோட்டை பார்த்துடலாம்.
நல்ல கேள்வி. எனக்கு ஆசைதான். ஏன்னா இந்த ஒரு சிறைக்கு தான் போகல. உங்களுடைய விருப்பப்படியே அந்த சிறையில் என்னை அடைக்கும்படி தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து பாமகவுக்கு வரல, மொத்தமா திமுகவுக்கு தான் போயிருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வெளியா இருக்கு.
இதெல்லாம் எனக்கு இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. எது எங்கே போச்சு, எது எங்கே வந்ததுன்றதுன்னா அதை பற்றி சொல்றது சரியில்லை. தேர்தல் முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுடணும்.
மீண்டும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு வாய்ப்பு இருக்கு ஐயா?
ஆனால் ஏன் வாய்ப்பு இல்லை? நிச்சயமா வாய்ப்பு. காவிரி சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு, அணைகளை நிர்வகிக்கும் அதிகாரத்தை மேலாண்மை ஆணையத்திற்கு வழங்குவது, இதுதான் நிரந்தர தீர்வு. காவிரியில் கர்நாடக அரசு போதுமான அளவு தண்ணீர் திறந்து விடாததால் நடப்பாண்டில் காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடி போதிய அளவில் செய்யப்படவில்லை. வழக்கமாக 5 லட்சம் ஏக்கரில் செய்யப்படும் குறுவை சாகுபடி இப்போது 1 லட்சம் ஏக்கராக குறைந்துவிட்டது. கர்நாடக அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்த கூட காவிரியில் தண்ணீர் திறந்துவிடப்படாத நிலையில் கர்நாடகத்தின் செயலை பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக கண்டித்தது. தமிழக அரசும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கர்நாடகத்திற்கு கண்டனம் தெரிவித்தது. ஆனாலும் தொடர் மழையால் கர்நாடக அணைகளுக்கு அதிக தண்ணீர் வரும் நிலையில் உபரி நீர் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்படுவதால் தற்காலிகமாக சிக்கல் தீர்ந்துள்ளது. காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு 35 ஆண்டுகள் முடிவடைந்துவிட்ட நிலையில் இதுவரை ஓராண்டில் கூட நடுவர் மன்ற ஆணைப்படி தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. உபரி நீரை, அதாவது வடிகால் நீர் தான், வடிகால் நீர் தான் அப்படின்னு சொல்லலாம். உபரி நீரை திறந்துவிடும் வடிகாலாகவே தமிழகத்தை கர்நாடகம் பயன்படுத்தது. பக்ரா அண்ட் பியாஸ் மேலாண்மை வாரியத்திற்கு பக்ரா அண்ட் பியாஸ் மேலாண்மை வாரியத்திற்கு வழங்கப்பட்டிருப்பதை போன்று காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளை தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு நிர்வகிக்கும் அதிகாரத்தை காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு வழங்குவதுதான் காவிரி சிக்கலுக்கு நிரந்தர தீர்வாகும். எனவே காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு அத்தகைய அதிகாரத்தை வழங்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய கௌரவ தலைவர் ஜி.கே. மணி அவர்கள் வலியுறுத்தி பேசியுள்ளார். ஓபிசி உள் இடஒதுக்கீடு, ஓபிசி என்றால் அதர் பேக்வர்ட் கிளாஸ், ஓபிசி உள் இடஒதுக்கீடு ரோகிணி ஆணைய பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும். இது நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். மத்திய அரசின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் வகுப்பினருக்கு, அதாவது ஓபிசி வழங்கப்படும் 27 விழுக்காடு 27% இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரை அளிப்பதற்காக அமைக்கப்பட்ட நீதிபதி ரோகிணி ஆணையம் அதன் அறிக்கையை மத்திய அரசிடம் தாக்கல் செய்து வரும் 31ஆம் தேதியுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. ஓராண்டு நிறைவடைகிறது. ஆனாலும் ரோகிணி ஆணைய பரிந்துரைகளை செயல்படுத்துவது குறித்து இதுவரை முடிவு எடுக்காதது வருத்தமளிக்கிறது. மண்டல ஆணையத்தின் பரிந்துரைப்படி 27 விழுக்காடு இடஒதுக்கீடு எந்த நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கம் இன்று வரை நிறைவேறவில்லை. ஓபிசி அமைப்பில் மொத்தம் 1633 சாதிகள் உள்ளன. ஓபிசி அவர்களுக்கான 27 விழுக்காடு 27% இடஒதுக்கீட்டில் 75.02 விழுக்காடு பயன்களை 150 சாதிகள் மட்டுமே அனுபவிக்கின்றன. மற்றொரு புறம் அவர்களில் 983 சாதிகளுக்கு ஓபிசி இடஒதுக்கீட்டால் இதுவரை எந்த பயனும் ஏற்படவில்லை. மேலும் 994 சாதிகளுக்கு 2.666 விழுக்காடு இடஒதுக்கீடு மட்டுமே கிடைக்கிறது. அதாவது பிற்படுத்தப்பட்ட சாதிகளில் 75 விழுக்காடான 119,077 சாதிகளுக்கு 2.6 விழுக்காடு இடங்கள் மட்டுமே கிடைக்கின்றன. இது
1900.
1977 சாதிகளுக்கு 2.66 66 இடங்கள் மட்டுமே கிடைக்கின்றன 1977 சாதிகளுக்கு. இது மிகப்பெரிய மிக கொடிய சமூக அநீதி. இது தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் ரோகிணி ஆணையம் அமைக்கப்பட்டது. அதன் பரிந்துரைகளை இனியும் தாமதிக்காமல் செயல்படுத்த வேண்டும். அதற்கு முன்பாக ஆணையத்தின் அறிக்கையை மக்கள் பார்வைக்காக வெளியிட வேண்டும். மூணாவது, சந்து மதுக்கடைகளை நடத்துவோரை கைது செய்து 3 ஆண்டுகள் சிறையில் அமைக்கிறது, சிறையில் அடைக்க வேண்டும். சந்து மதுக்கடைகள் கேள்விப்பட்டீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியாது இருக்கு. சந்து மதுக்கடைகள் நடத்துவோரை கைது செய்து 3 ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக 4829 மதுக்கடைகள் செயல்பட்டு வருகின்றன. 4829. இவை தவிர ஒவ்வொரு டாஸ்மாக் மதுக்கடையின் கீழும் குறைந்தது 4 அல்லது 5 சந்து கடைகள் இயங்கி வருகின்றன. சந்து கடைகள் எனப்படுபவை குடிப்பழக்கத்துடன் இயங்கும் சட்டவிரோத மதுக்கடைகளாகும். இந்த சந்து கடைகளை மூட வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் சட்டவிரோத சந்து கடைகள் எந்த தடையும் இல்லாமல் இயங்கி வருகிறது. தமிழக சட்டப்பேரவையில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மதுவிலக்கு திருத்த சட்டத்தின் 4/1C பிரிவின்படி உரிமம் இல்லாத இடங்களில் மது அருந்த அனுமதிக்கும் குற்றங்களுக்கு குறைந்தபட்சம் ஓராண்டு முதல் அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 50,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு வகை செய்யப்பட்டிருக்கிறது. திருத்தப்பட்ட மதுவிலக்கு சட்டத்தின்படி சந்து கடைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சந்து கடைகளை நடத்துவோரை கைது செய்து 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் மதுவிலக்கு சட்டத்தை திருத்தியதற்கு பொருள் இல்லாமல் போய்விடும். 500 மதுக்கடைகள் மூடப்பட்டு ஓராண்டு நிறைவு. அடுத்த 500 மதுக்கடைகள் மூடல் எப்போது? 4. 500 மதுக்கடைகள் மூடப்பட்டு ஓராண்டு நிறைவு. அடுத்த 500 மதுக்கடைகள் மூடல் எப்போது? தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி வரும் திமுக அரசு தமிழ்நாட்டில் 500 மதுக்கடைகள் மூடப்படும் என்று 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் பின் 2 மாதங்கள் கழித்து ஜூன் 22ஆம் தேதி 500 மதுக்கடைகள் மூடப்பட்டது. அதன் பின் ஓராண்டுக்கும் மேலாகிவிட்டது. ஆனால் படிப்படியாக மதுக்கடைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதியின்படி அடுத்த கட்டமாக 500 மதுக்கடைகளை மூடுவது குறித்து அரசு எந்த அறிவிப்பும் செய்யவில்லை. படிப்படியாக மதுவிலக்கு என்ற இலக்கை எட்டும் நோக்குடன் மேலும் 500 கடைகளை மூடுவதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட வேண்டும். கடந்த ஆண்டு 500 மதுக்கடைகள் மூடப்பட்ட பிறகு புதிதாக ஏதேனும் மதுக்கடைகள் திறக்கப்பட்டனவா என்பது குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். அது மட்டுமின்றி மீதமுள்ள மதுக்கடைகள் எப்போது மூடப்படும் என்பது குறித்த கால அட்டவணையை அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என வலியுறுத்துகிறேன். ஒழுங்கு சீர்கேடு தொடர்கிறது.
கூலிப்படை கலாச்சாரத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் கொலைகள், குறிப்பாக அரசியல் கொலைகள் அதிகரித்துள்ளன. சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, கடலூர் மற்றும் சேலத்தில் அதிமுக நிர்வாகிகள் படுகொலை, கடலூரில் பாமக நிர்வாகிக்கு அரிவாள் வெட்டு போன்ற குற்ற செயல்கள் நிகழ்ந்ததால் ஏற்பட்ட அச்சம் விலகும் முன்னே மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதுவும் மதுரையில் அமைச்சர் பேட்டியார் பழனிவேல்ராஜன் வீட்டின் முன்பாகவே இந்த படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. அமைச்சர் வீட்டு முன் பாதுகாப்புக்கு காவல் அதிகாரிகள் இருப்பார்கள் என்பது தெரிந்தும் கொலையாளிகள் தங்கள் திட்டத்தை நிறைவேற்றி தங்கள் திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சட்டத்தின் மீது அச்சமில்லை என்பதுதான் பொருளாகும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தொடர்கிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தொடர்கிறது என்பதையே இது காட்டுகிறது. காவல் அதிகாரிகளை மாற்றுவதன் மூலமாக மட்டும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாது. கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபடுபவர் மீது சட்டப்படியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூலிப்படை கலாச்சாரத்திற்கு முடிவு கட்ட அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். 4 பல்கலைக்கழகங்கள் ஆளுநர் அரசு மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆளுநர் அரசு மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சென்னை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம், காமராசர் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம் ஆகிய 4 பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாததால் அவற்றின் செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. அவற்றின் செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. இவற்றில் பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி 2022 அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் முதல் கல்வியியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி 2022 நவம்பர் மாதம் முதல் காமராஜ் சுமார் 2 ஆண்டுகளாக காலியாக உள்ளன. இதனால் இந்த பல்கலைக்கழகங்களில் கல்வி வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது உயர்கல்விக்கு நல்லதல்ல. பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்வுக்குழுவில் UCG எனப்படும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் பிரதிநிதியை சேர்க்க வேண்டுமா வேண்டாமா என்பது தொடர்பாக அரசுக்கும் ஆளுநருக்கும் ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக துணைவேந்தர்களை நியமிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எந்த பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமிக்கப்பட வேண்டுமோ அந்த பல்கலைக்கழகத்தின் விதிகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. தமிழக அரசும் ஆளுநரும் தங்களின் மோதலை கைவிட்டு 4 பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறுதியாக தக்காளி உள்ளிட்ட அனைத்து பயிர்களுக்கும் கொள்முதல் விலை நிர்ணயிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் போதிய விளைச்சல் இல்லாததால் தக்காளி விலை கிலோ ரூபாய் 100, கத்திரிக்காய் விலை கிலோ ரூபாய் 120 என்ற உச்சத்தை அடைந்துள்ளது. சமையலுக்கு மிகவும் அத்தியாவசியமான இந்த காய்கறிகள் விலை அதிகரித்து விட்டதால் மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். சில நேரங்களில் இந்த பொருட்களின் விளைச்சல் அதிகரித்து விட்டால் கிலோ ரூபாய் 1 என்ற விலைக்கு வாங்குவதற்கு கூட ஆளில்லை.
காய்கறிகளின் விலைகள் குறையும் போது உழவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். விலை அதிகரிக்கும் போது அதனால் அவர்களுக்கு பயன் கிடைப்பதில்லை. அதே நேரத்தில் விளைச்சல் குறைவால் அவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். உழவர்களை கடுமையாக பாதிக்கும் என்ற நிலைக்கு முடிவு கட்டப்பட வேண்டும். அதற்கான அனைத்து காய்கறிகள் மற்றும் பழங்களுக்கு குறைந்தபட்ச கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும். தொடர்ந்து நான் இதை சொல்லி வருகிறேன். அத்துடன் அனைத்து வட்டங்களிலும் குளிர்கிடங்குகள் அமைக்கப்பட வேண்டும். இதையும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன்.